ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரியே இருக்குங்க. அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்க்கலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளைன் முகப்பு செயின். ஸோ இந்த முகப்பு செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றத ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன்லையுமே நல்லா தான் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலியமாக ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. ஸோ நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் முகப்பு செயின் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் பிரிட்டி ஸ்டார் டைப் முகப்பு செயின் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப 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 அழகாக வந்திருக்குங்க. இதோட ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு வந்திருக்கு. இது ஃபுல் வந்து இந்த டைமண்ட் பேட்டர்ன்லேயே கொடுத்துருக்காங்க, 3 ஸ்டார்ஸ் வர மாதிரி. ஸோ ஃபினிஷிங்குமே ரொம்ப நீட்டாக இருக்குது. லைக் 24 to 26 inches வந்துடும் உங்களுக்கு. செயின்மே ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 499 rupees plus shipping. இதுவுமே வந்து one of the hot selling முகப்பு செயினே சொல்லலாம். சூப்பராக இருக்குது. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் ரொம்ப pretty and very very budget friendly முகப்பு chain. 499 rupees plus shipping. Full stock availability இருக்குது. ஸோ இதிலே வந்து நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. எல்லாமே நம்ம ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஃபுல் ஒயிட் மட்டும் உங்களுக்கு 499 rupees plus shipping வரும். கலர்ஸோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் நான் மென்ஷன் பண்ணுறேங்க. ஸோ எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து இன்ச்சஸ் வந்து எக்ஸ்ட்ரா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா வரும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு 24 to 26 இன்ச்சஸில் ஒரு அழகான முகப்பு செயின் வந்து அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் இதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ஒரு ஒரு கலர்ஸாக நம்ம பார்க்கலாம். இதில் வந்து ரூபி கலர்ஸ் அவைலபிள், ஃபுல் ரூபியில் அவைலபிள் இருக்குது. ஸோ இதுவுமே அப்படியே வந்து உங்களுக்கு கோல்டு லுக்கில் அப்படியே வரும். இந்த ஃபினிஷிங் அந்த ஸ்டோனோட கிளிட்டர்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ ரூபி is always கொஞ்சம் டிஃபர் ஆகும் ப்ரைஸ். 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வருது. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 550 rupees plus shipping. சூப்பராக இருக்குது இந்த கலர். ஃபுல் ரூபியில் லைக் ஒரு பீட்ரூட் ரெட் கலர் சொல்லுவாங்க, அந்த கலரில் இருக்குது. ரொம்ப ப்ரிட்டியான ஒரு காம்பினேஷன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 550 rupees plus shipping charge வருதுங்க. இதிலே வந்து லாவெண்டர் கலர் லைக் இந்த மாதிரி கலர்ஸுமே அவைலபிள். சேம் வந்து உங்களுக்கு 550 rupees plus shipping charge வரும். இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஒயிட் மட்டும் உங்களுக்கு 499 வரும். மற்ற எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு 550 rupees plus shipping வரும். ஸோ முகப்பு செயின்லேயே உங்களுக்கு பிளாக் அண்ட் பிளாக் இல்லை, இது ஒரு நல்ல ஒரு கருநீல கலர் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி கலர்ஸுமே வந்திருக்கு. இதோட ரேட்டுமே உங்களுக்கு 550 rupees plus shipping charge வரும். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க.
Black and கருநீல கலர் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. Black கலர்ஸுமே இருக்குது. அண்ட் இதில் வந்து நல்ல ஒரு டார்க் ப்ளூ கலர், ஒரு ராயல் ப்ளூ கலர் சொல்லுவாங்க, அந்த கலர்லேயுமே அவைலபிள் இருக்குது. 550 rupees plus shipping. And இதில் பிளாக். ஸோ குவாலிட்டி, அந்த ஃபினிஷிங், அந்த லுக் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். 550 rupees plus shipping charge. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 550 rupees plus shipping. சூப்பரான ஒரு கிளிட்டர். அடுத்து வந்து நல்லா எமரால்டு கலர்ஸ், ஏடி எமரால்டில் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது கூட 24 இன்ச்சஸில் வரும் உங்களுக்கு. ஸ்டோனோட லுக் நீங்கள் பார்க்கலாம். 550 rupees plus shipping charge, 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்டோனில் ஸ்டோன் வச்சு தான் உங்களுக்கு வரும். எல்லாமே செக் பண்ணி தான் உங்களுக்கு வரும். 550 rupees plus shipping. So nearly 4 to 5 colours நம்ம காமிச்சிருக்கோம். எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். அண்ட் ஒரு சில டிசைன்ஸ், யூனிக் டிசைன்ஸ் நம்ம எல்லாமே பார்க்கலாம். கோல்டில் மோஸ்ட் மோஸ்ட் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய முகப்பு செயின் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது, நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பீகாக் பேட்டர்ன்ஸில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கம் பால்ஸ் வருது அண்ட் சென்ட்ரா வந்து முகப்பு பேட்டர்ன் வருது. ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. இந்த கண்ணுக்கிட்ட மட்டும் ரூபி கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. செயினோட லென்த் நீங்கள் பார்க்கலாம். செயின் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. So real gold patterns and gold ஸ்ட்ரக்சரில் உங்களுக்கு அப்படியே வரும். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 599 rupees plus shipping charge, 599 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ரியல் கோல்டு பேட்டர்னில் உங்களுக்கு வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். 599 rupees plus shipping charge. அடுத்துமே வந்து ஒரு சூப்பர் பேட்டர்ன். ஸோ இந்த பாலில் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு லுக்கில் அப்படியே கொடுத்துருக்காங்க. பீகாக் பேட்டர்ன்ஸ் வருது இதில் உங்களுக்கு. 599 rupees plus shipping, 24 இன்ச்சஸில் வருது. 599 plus shipping charge. So ரொம்ப ப்ரிட்டியான ஒரு முகப்பு செயின்ஸ். ஸோ ரியல் கோல்டு ஸ்ட்ரக்சரில் அப்படியே இருக்குது. 599 plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸோ செயினோட அந்த குவாலிட்டி, அந்த ஃபினிஷிங் எல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு வந்துடும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு முகப்பு செயின். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடட் முகப்பு செயின் சொல்லுவாங்க. இதில் வந்து உங்களுக்கு இந்த சைடு வந்து ரெண்டு சைடுமே உங்களுக்கு பீகாக் இருக்கும். ரெண்டு சைடுமே உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வருது. சூப்பராக இருக்குது. அண்ட் அப்படியே கோல்டு பேட்டர்னில் உங்களுக்கு வரும். 599 rupees plus shipping charge, 599 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 599 rupees plus shipping. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ரிட்டியான முகப்பு செயின். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் பேட்டர்ன்ஸ் வர மாதிரி அண்ட் பால் வர மாதிரி இந்த டைப்பில். இது வந்து 3D வியூவில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் வேறு லெவலில் இருக்குது. கோல்டு லுக்கில் அப்படியே உங்களுக்கு வரும். ஸோ இது வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரேட் வந்து உங்களுக்கு 599 rupees plus shipping வரும். 599 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். அப்படியே ரியல் கோல்டு மாதிரி இருக்குது பாருங்கள். 599 rupees plus shipping. அடுத்து ஒரு சூப்பர் பேட்டர்ன் முகப்பு செயின், லக்ஷ்மி அம்மன் உருவத்தில் அப்படியே இது தங்கத்தில் வர மாதிரியான ஒரு கட் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே உங்களுக்கு ஃபார்மிங் லுக்கில் வரும்.
சூப்பராக இருக்குது. இது கூட அப்படியே கோல்டில் பார்க்குற மாதிரியே இருக்குது பாருங்கள். ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 599 rupees plus shipping charge, 599 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ஃபினிஷிங் வந்து வேறு லெவலில் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு கோல்டு லுக்கில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மோஸ்ட் ட்ரெண்டிங் முகப்பு செயின். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இன்னொரு different pattern, stones patterns and plain எல்லாமே அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ ஒன் பை ஒன் பார்க்கலாம். இதிலே வந்து இப்போ நீங்கள் லக்ஷ்மி அம்மன் பார்த்த மாதிரி டபுள் சைடு லக்ஷ்மி அம்மன் பார்த்த மாதிரி டபுள் சைடு வந்து உங்களுக்கு பீகாக் உருவம் வச்சதும் அவைலபிள் இருக்குது. 599 rupees plus shipping. Double சைடுமே உங்களுக்கு பீகாக் வரும். Same gold look, same gold structure. So இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Super pretty finishing, 599 rupees plus shipping. ஒரு அழகான முகப்பு செயின் கோல்டு லுக்கில் அப்படியே உங்களுக்கு வரும். இன்சைட் வந்து உங்களுக்கு ஹாலோ ஒர்க்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. செயின் வேறு லெவலில் இருக்குது. ஸோ கோல்டு டச் பண்ணால் என்ன ஃபீல் இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். நம்ம வெளியில் ஏதாவது அக்கேஷன்ஸ்க்கு வேர் பண்ணிட்டு போனால் கூட யாருமே இதை ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. இது கோல்டு இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு சூப்பர் பேட்டர்ன். அண்ட் அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது 485ல ஒரு பேட்டர்ன் போட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸில் செயின்ஸ் அவைலபிள் இருக்குது. 30 இன்ச்சஸில் வரும் இந்த செயின். அது வந்து 485க்கு வாங்கியிருந்தீங்க. இது வந்து ரேட் வந்து உங்களுக்கு 650 rupees plus shipping, 650 plus shipping charge வரும் 30 இன்ச்சஸில். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ப்ளைன் செயினே உங்களுக்கு 599 வரும். ஸோ இந்த பைப்பிங்கோட வருது உங்களுக்கு 50 ருபீஸ் மட்டும் அடிஷ்னலாக வருது. ஸோ முகப்பு செயின் வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ளைனில் 650 rupees plus shipping. And அதேமாதிரி 24 இன்ச்சஸில் ப்ளைன் செயின்மே அவைலபிலிட்டி இருக்குது. கிவ் அவே கிஃப்ட் கொடுத்த மாடல் அதுவுமே இப்போ அவைலபிள் இருக்குது. 499 rupees plus shipping charge, 499 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இந்த பேட்டர்ன் வேணுங்கிறவங்களும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அண்ட் என்கொயரி பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் ப்ரிட்டி, எல்லாமே ஃபுல் ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. எல்லாமே நியூ டிசைன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். Most pretty and most wanted முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. ஸோ ப்ளைனில் இதில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா இந்த டைப்பில் கொடுத்துருக்காங்க. லைக் நம்ம தாலி உருக்கல்ல போடுற மாதிரியான நாணல் வர மாதிரி டைப்பில் கொடுத்துருக்காங்க. 24 இன்ச்சஸில் உங்களுக்கு வந்துடும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பேட்டர்ன் மட்டும் ரீஸ்டாக்கிங் வந்திருக்கு. ஸோ யூஸ்வலாக நம்ம எல்லாமே இப்போ பார்த்தது எல்லாமே ரெண்டு மட்டும் தான் ரீஸ்டாக்கிங், மிச்சது எல்லாமே வந்து நியூ டிசைன்ஸ். இப்போ பார்க்க போகிறதும் ரீஸ்டாக்கிங் தான். அடுத்து இதில் நம்ம கொஞ்சம் டிசைன் ஒர்க்கோட 10 படியில் பார்த்துருப்போம். இதில் கலர்ஸோடு வந்திருக்கு. அப்படி எதுவுமே கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இந்த செயினோட ஃப்ளெக்சிபிலிட்டி பாருங்கள். இந்த பாலிஷ் ஒர்க்குமே நீங்கள் பார்க்கலாம். மோஸ்ட் வாண்டட் செயின்ஸ் இதெல்லாமே. ஸோ கோல்டில் நல்லா ட்ரெண்டிங்கில் போய்ட்டுருக்கூடிய முகப்பு செயின்ஸ் இதெல்லாம். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். 599 rupees plus shipping வரும். இதில் ஃபுல் ஒயிட்டும் இருக்குது, மல்டி இருக்குது, ரூபி ஒயிட் இருக்குது. Full white most demandable. So full white full stock availability இருக்குது. மல்டி அண்ட் ரூபி ஒயிட்லாம் கொஞ்சம் கம்மி கம்மி ஸ்டாக்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 599 rupees plus shipping, 24 இன்ச்சஸில்.
வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோடு. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம போன வீடியோஸில் கொஞ்சம் டெக்னிக்கல் இஷ்யூவால் நம்மளால் வின்னர் லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ண முடியல. ஸோ இப்போ வந்து எல்லாரோட நேமுமே நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். மொத்தமாக அப் டு நேற்று போட்ட வீடியோ வரைக்கும் இருக்கக்கூடிய வின்னர் லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணுறேன். ஒரு வீடியோ மட்டும் அதில் நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. அதனால் நான் 3 பேரை செலக்ட் பண்ணுறேன். மற்ற வீடியோஸ் எல்லாம் சிங்கிள் பீப்புள் வந்து நான் செலக்ட் பண்ணுறேன். அந்த ஃபஸ்ட்டு த்ரீ வின்னர்ஸ் பேர் நான் அனௌன்ஸ் பண்ணிடுறேன். அந்த காம்போ வீடியோஸ்க்கானது ஃப்ரீ ஷிப்பிங் காம்போவில் போட்டிருப்பேன். அந்த வீடியோக்கான winner first one @QueenKavya24, congratulation sister, வாழ்த்துக்கள். ஸோ நீங்கள் தான் அந்த வீடியோக்கான first winner. And second winner பார்த்தீங்கன்னா @AnandiSathyaraj8670, congratulation sister, நீங்கள் தான் அந்த வீடியோக்கான second winner. And third winner பார்த்தீங்கன்னா அட் யூசர், இந்த ஐடி வந்து பேர் எங்களுக்கு டிஸ்பிளே பண்ண முடியல. இந்த ஐடியை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஐடியோட எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. ப்ளஸ் உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எல்லாமே எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் வீடியோக்கான 3 வின்னர்ஸ் நேம் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் பேசிஸில் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அண்ட் then next வீடியோக்கான வின்னருமே நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்கான வின்னர் வந்து நான் ரேண்டமாக செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அவங்களோட நேம் எல்லாமே சொல்கிறேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா @SukanyaSai8075, congratulation sister. And அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா @Sunrisers, congratulations, நீங்கள் தான் நீங்களும் வீடியோக்கான வின்னர்ஸ். அண்ட் அடுத்து வந்து @Aparna7621, congratulations Aparna sister, congratulations. அடுத்து வந்து @LavanyaVijay123, congratulation sister. @Jyothi503, congratulation sister. And அடுத்து Annam Lakshmi BB9TZ, congratulations. So almost நேற்று வீடியோ வரைக்கும் நான் எல்லாருமே அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களோட பே டீட்டெயில்ஸ் அண்ட் உங்களோட ஐடி டீட்டெயில்ஸ் எல்லாமே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வித்தின் வீக்கிலோட உங்களோட பார்சல்ஸ் வந்து கெட் பண்ணிக்கலாம். அந்த ஃபர்ஸ்ட் 3 வின்னர்ஸ் கம்பல்சரி வந்து உங்களோட கிஃப்ட்ஸ் வந்து இமீடியட்டாக டிஸ்பேச் பண்ணப்படும். வித்தின் 3 டேஸில் உங்களுக்கு டெலிவரி ஆகிடும். Thank you for வாட்சிங் and thank you for all your supports. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.